ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான பிரண்டை சட்னி தான் நம்ம அரைச்சிருக்கோம். வாங்க எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லா பிஞ்சான பிரண்டையாக பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம செய்ய போகிறதில்ல, கொஞ்சமாக தான் எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் எப்படி எவ்வளோ பிஞ்சாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதில் நம்ம சட்னி அரைச்சோம்னாக்கா இந்த பிரண்டை வந்து ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வந்து இடுப்பு வலி, கை கால் வலி, எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க இப்போ நான் மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது நல்லெண்ணெய் சூடானதும் இப்போ இந்த பிரண்டையை கொஞ்சமாக போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. இப்போ அது கூடவே ஒரு 10-15 பல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 4 வரமிளகா, இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சட்னி. இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூடவே இப்போ நல்லா செரிமானம் ஆகிறதுக்காக ஒரு சின்ன பெருங்காய கட்டி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும், அதனால சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ கூடவே காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன குட்டி தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளி வேணும்னா நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. நான் புளி சேர்க்கலை, தக்காளி பழம் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதே மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நம்ம அரைச்ச சட்னியை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. 2-3 நிமிஷம் கொதித்தாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னி வந்து நாங்கள் தோசைக்கு தான் தொட்டு சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த பிரண்டை கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி சட்னி பண்ணி இந்த மாதிரி தோசைக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கும் நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.